வாழ்க்கையை வெறுத்து போகும் அளவுக்கு கடன் தொல்லையா? செத்து விடலாம் என்ற எண்ணம் வரை சென்று விட்டீர்களா? எதை எடுத்தாலும் தோல்விதானா? எவ்வளவு உழைத்தாலும் முன்னேற முடியலையே, என் கஷ்டத்துக்கு ஒரு விடிவு காலமே இல்லையா என்று தினமும் இரவு தூக்கம் வராமல் அழுது துடிக்கிறீர்களா? வாங்கிய கடனுக்கு வட்டி கட்டியே உங்கள் வாழ்நாள் முழுவதையும் தொலைத்து விட்டீர்களா? மானம் மரியாதை எல்லாம் போய்விடுமோ என்ற பயம் உங்களை கொன்று கொண்டிருக்கிறதா? கலங்காதீர்கள். உங்கள் கண்ணீரை துடைக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. இது ஏதோ சாதாரண காணொளி அல்ல. உங்கள் கஷ்டத்தை பார்த்து மனம் தாங்காமல் அந்த அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகனான சிவபெருமானே உங்கள் கடன் சுமையை தீர்க்கச் சொல்லும் மகா ரகசியம். இன்று நான் சொல்லப்போகும் இந்த கதையை பாதியில் நிறுத்தாமல் முழுமையாக கேட்கும் எவருக்கும் அடுத்த 48 நாட்களுக்குள் அவர்களின் வாழ்வில் ஒரு அதிசயம் நடப்பது உறுதி. உங்கள் தலைக்கு மேலே இருக்கும் மலை அளவு கடன் கூட சூரியனை கண்ட பனி போல கரைந்து ஓடிவிடும். சிவபெருமான் சொல்லும் இந்த ரகசியத்தை அரைக்குறையாக தெரிந்து கொள்ளாமல் தயவு செய்து இந்த காணொளியை ஒரு வினாடி கூட தவிர்க்காமல் முழுமையாக பாருங்கள். இந்த நல்ல விஷயம் 4 பேருக்கு போய் சேரவும் ஈசனின் அருள் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கவும் மறக்காமல் இப்போதே ஒரு லைக் செய்துவிட்டு காணொளியை பாருங்கள். தென்னாடுடைய sivane pottri, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அண்ட சராசரங்களையும் ஆட்டி படைக்கும் ஆதிபரம்பொருளே, பிறப்பு இறப்பு இல்லாத பெருமானே, எங்கும் நிறைந்திருக்கும் சிவமே, அன்பே உருவான அரணே, அடியவர் துயர் துடைக்கும் ஆலகாலனே, என் அன்பு பிள்ளையே, ஏன் இந்த தயக்கம்? ஏன் இந்த தடுமாற்றம்? வாழ்க்கை இருண்டு விட்டதே என்று ஏன் பயந்து நடுங்குகிறாய்? தினமும் இரவு படுக்கும்போது நாளை பொழுது எப்படி விடியுமோ, நாளைக்கு யார் வந்து வாசலில் நின்று பணத்தை கேட்பார்களோ என்ற பயத்திலேயே உன் பாதி உயிரை நீ இழந்து கொண்டிருக்கிறாய். உன் தலையணையை உன் கண்ணீரால் நனைக்கிறாய். உன் அழுகுரல் கைலாயத்தில் இருக்கும் என் காதுகளில் வந்து விழுகிறது. உன் கண்ணீரை துடைக்க நான் இருக்கும்போது உனக்கு என்ன குறை? என்னை நம்பி நீ ஒரு அடி எடுத்து வைத்தால் உன்னை தாங்கிக் கொள்ள நான் 1000 அடிகள் ஓடி வருவேன். கடன்பட்டார் நெஞ்சம் போல கலங்கினான் இலங்கை வேந்தன் என்று சொல்வார்கள். கடன் என்பது வெறும் பணப்பிரச்சனை மட்டும் அல்ல. அது உன் மன அமைதியை சிதைக்கும் ஒரு அரக்கன். அது உன் குடும்பத்தின் மகிழ்ச்சியை பறிக்கும் ஒரு நோய். ஆனால் அந்த நோயை தீர்க்கும் மருந்து என்னிடமே இருக்கிறது. கவனம் சிதறாமல் நான் சொல்வதை கேள். மனிதர்களாகிய நீங்கள் செய்யும் சிறு தவறுகளே பிற்காலத்தில் பெரிய கடனாக மாறி உங்களை அழுத்துகிறது. பேராசை, தேவையற்ற ஆடம்பரம், தகுதிக்கு மீறிய ஆசை இவையெல்லாம் உங்களை கடன் என்னும் வலையில் சிக்க வைக்கிறது. ஆனால் நடந்து முடிந்ததை நினைத்து வருந்துவதில் எந்த பயனும் இல்லை.
ஐயோ, இவ்வளவு கடன் இருக்கிறதே, இதை என் வாழ்நாளில் அடைக்க முடியுமா என்று மலைக்காதே. உலகத்தையே படைத்த எனக்கு உன் கடன் ஒரு தூசுக்கு சமம். இன்று உனக்கு ஒரு கதையைச் சொல்கிறேன் கேள். செல்வம் கொழிக்கும் குபேரன் ஒரு காலத்தில் எப்படிப்பட்ட நிலையில் இருந்தான் தெரியுமா? கேள், இது வெறும் கதையல்ல, உன் வாழ்க்கையை மாற்றப்போகும் வரலாறு. முற்பிறவியில் குணநிதி என்ற ஒருவன் இருந்தான். அவன் நல்லவன்தான். ஆனால் சூழ்நிலை காரணமாக செல்வம் அனைத்தையும் இழந்து வறுமையின் பிடியில் சிக்கினான். உண்ண உணவில்லை, உடுக்க உடையில்லை. சொந்த பந்தங்கள் எல்லோரும் அவனை கைவிட்டார்கள். பசி, பட்டினி, அவமானம். வீதியில் நடந்து சென்றாலே அனைவரும் அவனை ஏளனமாக பார்த்தார்கள். எங்கே செல்வது, என்ன செய்வது என்று தெரியாமல் தவித்தான். ஒரு நாள், அது ஒரு சிவராத்திரி இரவு. ஊர் முழுவதும் விழாக்கோலம் பூண்டிருந்தது. ஆனால் குணநிதியின் வயிற்றிலோ பசித்தீ எரிந்து கொண்டிருந்தது. பசி மயக்கத்தில் உணவை தேடி அவன் ஒரு பழைய சிவன் கோயிலுக்குள் நுழைந்தான். அந்த ஆலயம் மிகவும் சிதிலமடைந்து போயிருந்தது. அங்கே பக்தர்கள் கூட்டமில்லை, ஆரவாரம் இல்லை. கருவறையில் என் லிங்க திருமேனிக்கு முன்னால் ஒரே ஒரு விளக்கு மட்டும் எரிந்து கொண்டிருந்தது. அந்த விளக்கும் எண்ணெய் தீர்ந்து திரிகருகி அணைந்து போகும் நிலையில் இருந்தது. அந்த விளக்கின் ஒளி மங்கினால் அந்த கருவறையே இருளில் மூழ்கிவிடும் நிலை. பசியால் தள்ளாடிய குணநிதி அந்த விளக்கை பார்த்தான். அவனுக்குள்ளிருந்த நல்வினை பயன் விழித்து கொண்டது. அந்த இருளில் இறைவன் இருக்கக்கூடாது என்று அவன் நினைத்தான். உடனே தன்னிடமிருந்த கிழிந்த பழைய வேட்டியை கிழித்து அதை திரியாக திரித்து அந்த விளக்கில் போட்டு தூண்டிவிட்டான். அணைந்து போக இருந்த அந்த விளக்கு மீண்டும் சுடர்விட்டு பிரகாசமாக எரியத் தொடங்கியது. என்னை இருளிலிருந்து வெளிச்சத்திற்கு கொண்டு வந்தான் அந்த ஏழை. அவன் செய்த அந்த ஒரு சிறிய செயல் அவனது தலைவிதியையே மாற்றியது. அவன் பசி தீர்ந்தது மட்டுமல்ல, அந்த ஒரு கணத்தில் அவன் செய்த சிவத்தொண்டு அவனுக்கு அடுத்த பிறவியில் மாபெரும் பதவியை கொடுத்தது. அடுத்த பிறவியில் அவன் அளக்க முடியாத செல்வங்களுக்கு அதிபதியான குபேரனாக பிறந்தான். வடக்கு திசைக்கு அதிபதியானான். நவநிதிகளுக்கும் தலைவனானான். தேவர்களே அவனிடம் கையேந்தும் நிலையை நான் அவனுக்கு கொடுத்தேன். என் அன்பு பிள்ளையே, இதிலிருந்து நீ என்ன தெரிந்து கொண்டாய்? அறியாமல் செய்த ஒரு சிறிய தீப தொண்டுக்கே நான் குபேர பட்டத்தை கொடுத்தேன் என்றால், தினமும் என்னை நினைத்து உருகும் உனக்கு நான் என்ன செய்ய மாட்டேன்? உன் வறுமை என்பது நிரந்தரமல்ல. அது ஒரு மேகம் போலத்தான். என் அருட்பார்வை பட்டால் அது விலகிவிடும். உன் நம்பிக்கையை மட்டும் நீ கைவிடாதே. இப்போது நீ செல்வந்தன் ஆகவும் உன் தீராத கடன்கள் தீரவும் செய்ய வேண்டிய 3 முக்கியமான பரிகாரங்களை சொல்கிறேன். இதை ஒரு தவம் போல நீ கடைபிடிக்க வேண்டும்.
முதல் பரிகாரம் காலத்தின் அருமையை உணர்வது. செல்வம் என்பது மகாலட்சுமியின் வடிவம். அவள் சோம்பேறிகள் இருக்கும் இடத்தில் ஒருபோதும் தங்க மாட்டாள். நீ தினமும் சூரியன் உதிக்கும் முன்பே, அதாவது காலை 4 மணி முதல் 6 மணிக்குள் எழும் பழக்கத்தை வைத்துக்கொள். அந்த நேரம் பிரம்ம முகூர்த்தம் என்று அழைக்கப்படுகிறது. அந்த நேரத்தில் தேவர்களும் சித்தர்களும் 30 முக்கோடி தேவர்களும் பூமியில் உலா வருவார்கள். அப்போது விழித்திருந்து யார் இறைவனை வழிபடுகிறார்களோ அவர்களுக்கு அவர்கள் நினைத்ததை வரம் போல கொடுப்பார்கள். அந்த புனிதமான நேரத்தில் எழுந்து குளித்து முடித்து சுத்தமான ஆடையை அணிந்து உன் வீட்டு வாசலை தண்ணீர் தெளித்து கோலமிடு. வாசல் படியில் மஞ்சள் குங்குமம் வைத்து 2 அகல் விளக்குகளில் நல்லெண்ணெய் ஊற்றி ஏற்று. அந்த தீபத்தின் ஒளி உன் வீட்டில் இருக்கும் வறுமை என்னும் இருளை விரட்டும். பிறகு உன் வீட்டு பூசை அறையில் அமர்ந்து, எம்பெருமானே, குணநிதிக்கு அருளியது போல எனக்கும் அருள் செய், என் வறுமையை நீக்கு என்று மனமுருகி வேண்டு. இந்த நேரத்தில் நீ வைக்கும் கோரிக்கை நேரடியாக என் செவிகளுக்கு வந்து சேரும். இதைத் தொடர்ந்து 48 நாட்கள் செய்து பார். உன் வீட்டில் பணப்புழக்கம் அதிகரிப்பதை நீயே உணர்வாய். இரண்டாம் பரிகாரம் ருண விமோசன உப்பு வழிபாடு. இதை மிக கவனமாக கேள். இதுதான் உன் கடனை தீர்க்கப் போகும் சக்தி வாய்ந்த ஆயுதம். உன் வீட்டு பூசை அறையில் ஒரு சிறிய செம்பு தட்டில் அல்லது ஒரு கண்ணாடி கிண்ணத்தில் ஒரு கைப்பிடி அளவு கல் உப்பு எடுத்துக்கொள். மகாலட்சுமி பாற்கடலிலிருந்து தோன்றியவள். கடலிலிருந்து கிடைக்கும் உப்பு மகாலட்சுமியின் வடிவமாகும். உப்பில் மகாலட்சுமி வாசம் செய்கிறாள் என்பது ஐதீகம். வெள்ளிக்கிழமை தோறும் காலை 6 மணி முதல் 7 மணிக்குள், அதாவது சுக்கிர ஓரை நேரத்தில், அந்த உப்பை உன் 2 உள்ளங்கைகளிலும் மூடி வைத்துக்கொண்டு கிழக்கு முகமாக அமர்ந்து கொள். கண்களை மூடு. உன் மனதை ஒருமுகப்படுத்து. நான் சொல்லும் இந்த மந்திரத்தை 108 முறை சொல். ஓம் ருண விமோசன லிங்கேஸ்வராய நமகா. மீண்டும் சொல்கிறேன். ஓம் ருண விமோசன லிங்கேஸ்வராய நமக. இந்த மந்திரத்திற்கு பொருள், கடன்களை நீக்கி வாழ்க்கையில் அமைதியை தரும் சிவபெருமானே உன்னை வணங்குகிறேன் என்பதாகும். இதைச் சொல்லும்போது உன் கடனெல்லாம் தீர்ந்து விட்டதாகவும் உன் பையில் நிறைய பணம் இருப்பதாகவும் நீ மகிழ்ச்சியாக வாழ்வதாகவும் கற்பனை செய். உன் எண்ணங்களுக்குத்தான் சக்தி அதிகம். நீ எதை நம்புகிறாயோ அதுவே நடக்கும். பூசை முடிந்ததும் அந்த உப்பை தண்ணீரில் கரைத்துவிடு அல்லது ஓடும் நீரில் விட்டுவிடு. அந்த உப்பு எப்படி தண்ணீரில் கரைகிறதோ அப்படியே உன் கடன்களும் கரைந்துவிடும். மூன்றாம் பரிகாரம் காலபைரவர் வழிபாடு. செவ்வாய்க்கிழமை என்பது முருகப்பெருமானுக்கும் பூமி காரகனான அங்காரகனுக்கும் உகந்த நாள். கடன் தீருவதற்கு செவ்வாய்க்கிழமை மிகவும் சக்தி வாய்ந்தது. தேய்பிறை அஷ்டமி அன்று மாலை 5 மணி அளவில் சிவாலயத்திற்கு செல். அங்கே காலபைரவர் சன்னதி இருந்தால் அவருக்கு மிளகு தீபம் ஏற்று. அவருக்கு செவ்வரளி பூக்களை மாலையாகச் சாற்று.
பைரவர் தான் காலத்தின் காவலர். உன் கெட்ட நேரத்தை மாற்றும் வல்லமை அவருக்கு மட்டுமே உண்டு. அவரிடம் என் கஷ்டங்கள் தீர வேண்டும், என் கடன்கள் அடைய வேண்டும் என்று ஒரு முறையீடுவை. குறிப்பாக பிரதோஷ காலத்தில் என்னை வழிபடுவது கோடி நன்மைகளை தரும். பிரதோஷ வேளையில், அதாவது மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை நந்தியம் பெருமானின் கொம்புகளுக்கு இடையே என்னை தரிசனம் செய். அப்போது உன் மனமுருகி எம்பெருமானை என் கடன் சுமைகளை நீக்கி அருள வேண்டும் என்று வேண்டிக்கொள். இதை தொடர்ந்து 9 வாரங்கள் செய்து பார். நிச்சயம் ஒரு வழி பிறக்கும். என் குழந்தையே, பரிகாரம் செய்தால் மட்டும் போதாது. உன் வாழ்க்கையிலும் சில மாற்றங்களை செய்ய வேண்டும். உழைப்பை நம்பு. உழைக்காமல் வரும் செல்வம் நிலைக்காது. வியர்வை சிந்தாத பணத்திற்கு மதிப்பு இல்லை. கடினமாக உழை. உன் உழைப்புக்கான ஊதியத்தை நான் நிச்சயம் தருவேன். தர்மம் செய். உன்னிடம் இருப்பதில் ஒரு சிறிய பகுதியையாவது இல்லாதவர்களுக்கு கொடு. ஏழை எளியவர்களுக்கு அன்னதானம் செய். வாயில்லாத ஜீவன்களுக்கு, பசுக்களுக்கு உணவு கொடு. நீ கொடுக்கும் தர்மம் உன் தலைக்கு வரும் ஆபத்தை தடுக்கும் கவசமாக மாறும். பொறாமையை விடு. அடுத்தவர் வாழ்வதை பார்த்து பொறாமைப்படாதே. அது உன் நிம்மதியை அழித்துவிடும். எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்க வேண்டும் என்று நினை. உன்னை ஏமாற்றியவர்களை நினைத்து கோபப்படாதே. அவர்களுக்குரிய தண்டனையை நான் பார்த்துக் கொள்வேன். கர்மவினை யாரையும் விடாது. நீ தர்மத்தின் வழியில் நட. உனக்கு துணையாக நான் இருக்கிறேன். பார்வதி இருக்கிறாள். என் பிள்ளைகள் முருகன், விநாயகன் இருக்கிறார்கள். நீ அனாதை இல்லை. இன்றிலிருந்து நான் கடனாளி என்று சொல்வதை நிறுத்து. நான் செல்வந்தன், ஈசன் என் பக்கம் இருக்கிறான் என்று சொல். உன் நம்பிக்கையே உனக்கு வெற்றியை கொடுக்கும். மலைக்காதே. மனதை திடமாக வைத்துக்கொள். உன் கஷ்டங்கள் அனைத்தும் இன்றோடு முடியப் போகிறது. குபேரனுக்கு அருளிய நான் உனக்கும் அருளுவேன். உன் கண்ணீரை துடைத்துக்கொள். தைரியமாக எழுந்து நட. வெற்றி உனக்காக காத்திருக்கிறது. ஓம் நம சிவாய. பார்த்தீர்களா பக்தர்களே? ஈசனே சொன்ன இந்த எளிய ஆனால் மிகவும் சக்தி வாய்ந்த பரிகாரத்தை முழு நம்பிக்கையோடு செய்து பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் நடக்கும் மாற்றத்தை நீங்களே உணர்வீர்கள். இதுபோன்ற இன்னும் பல ஆன்மீக ரகசியங்களையும் வாஸ்து குறிப்புகளையும் வாழ்வியல் நெறிமுறைகளையும் தெரிந்து கொள்ள நம் Sivane Pottri channel ஐ மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். பக்கத்தில் இருக்கும் மணி சின்னத்தையும் அழுத்தி விடுங்கள். அப்போதுதான் ஈசனின் அருள் குறித்த செய்திகள் உங்களை உடனுக்குடன் வந்து சேரும். உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் இந்த காணொளியை பகிர்ந்து அவர்கள் வாழ்விலும் ஒளியேற்ற உதவுங்கள். பகிர்வது புண்ணியம். எல்லாம் சிவமயம். தென்னாடுடைய sivane pottri. எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.